What is OCD? அதாவது ஓசிடினா என்ன? Obsessive compulsive disorder. So திரும்ப திரும்ப ஒரு விஷயம் அவங்க மைண்டில் ஓடும். அந்த எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுதான் அன்கண்ட்ரோலபிள் தாட்ஸ் அப்படின்னு சொல்லுங்க. That is called as obsession. So அப்சஷன்னா திரும்ப திரும்ப வந்து அதனால் ஆவேசமாக வருது, புரியுதுங்களா? ஸோ அந்த ஆவேசம் என்ன ஆகும்னா அந்த ரிப்பீட்டேட்டிவ் பிஹேவியர்ஸ், அதனால் ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப செஞ்ச தவிர அப்படியே பண்ணுவாங்க. ஸோ கம்பல்ஷன்றது கட்டாயம், புரியுதுங்களா? அப்போ கட்டாயம். ஸோ இதனால் கண்டிப்பாக அன்றாட வாழ்க்கை முறை மிகவும் அவங்களுக்கு சிரமமாக இருக்கும், கண்டிப்பாக மிகவும் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ ஒரு எண்ணம் அன்கண்ட்ரோலாக வர ஒரு தாட்ஸ் அப்சஷனும் அதனால் நிகழக்கூடிய ஒரு ரிப்பீட்டட் பிஹேவியரை கம்பல்ஷனும் சொல்கிறோம். இது ரெண்டும் சேர்ந்ததால் வரக்கூடிய நோய் தான் நம்ம என்ன பண்ணுறோம், அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர், OCD அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு OCD இருக்குது அப்படின்னா டோரை பூட்டினாங்கன்னா திரும்ப திரும்ப பூட்டை இழுத்து பார்ப்பாங்க. பூட்டு கையில் வருதா, பூட்டு வந்து திறந்துக்குதா தானா, இல்லை கரெக்டாக பாதுகாப்பாக இருக்கா அப்படின்னு திரும்ப திரும்ப பார்ப்பாங்க. சரியா? ஸோ சில விஷயங்கள் இப்போ ரூபா நோட்டே என்றாங்கன்னு வச்சிங்களேன், ஒரு வாட்டி என்றது நார்மல், ரெண்டு வாட்டி என்பது ஓகே திரும்ப செக் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறோம். ஒரு 100 ரூபாய்க்கு சில்லற ஒரு 10 10 ரூபா கொடுக்குறோன்னு வச்சுங்க, அதையே 10 வாட்டி எண்ணுவாங்க. என்னடா 100 ரூபாய்க்கு போய் 10 10 ரூபாய்க்கு 10 வாட்டி என்றான், திரும்ப எண்ணுவாங்க. திரும்ப நீங்கள் என்றது நடுவில் திரும்ப பேசுறீங்க, திரும்ப எண்ணுவாங்க அந்த 10ஐயே. நீங்கள் பேசாமலே இருந்தாலும் 10 வாட்டி எண்ணுவாங்க, 15 வாட்டி எண்ணுவாங்க. ஸோ இந்த ரிப்பீட்டட் கவுண்டிங் இது எல்லாமே அப்சஷன் அப்படின்னு சொல்கிறோம். அப்சஷனுடைய கம்பல்ஷன், அந்த எண்ணங்கள் திரும்ப திரும்ப அவங்களுக்கு வரதால அந்த விஷயங்களால இவங்க கட்டாயப்படுத்தப்படுறாங்க. திரும்ப ஒரு செயலை, அந்த செயலை திரும்ப ரிப்பீட்டடாக பண்ணுறாங்க, வேற வழி இல்லாமல். மென்டல் பிஹேவியர் அவங்களுக்கு மாறுது. அதனால அந்த சம்பவத்தை திரும்ப திரும்ப, அந்த செயலை திரும்ப திரும்ப பண்ணுறாங்க.